அனைவருக்கும் வணக்கம். விசிகாவின் மது ஒழிப்பு மாநாடு ரெண்டாம் தேதி அக்டோபர் ரெண்டாம் தேதி நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளாம் கேள்விப்பட்டிருக்கிறோம் இல்லைங்களா? அதை பத்தி பயங்கரமான செய்திகள் எல்லாம் ஓடிட்டு இருக்குது. அதுல என்ன ஒரு சிக்கல்னா, அந்த சூழ்ச்சி மொத்தம் எல்லாருமே கண்டு விட்டாங்க. யாருமே அந்த மது ஒழிப்பு மேட்டரை சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. விசிகா வந்து மெய்யாலுமே மது ஒழிப்புக்கு தான் இந்த மாநாடு நடத்துறாங்களா, ஆனா போங்கப்பா நான் நம்ப மாட்டேன், I know அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்றாங்க. ஆனா அரசியல் திறனாய்வாளர்கள் அல்லது அரசியலை உற்று நோக்குபவர்கள் அப்படின்ட்டு அவங்க சொன்னா பரவாயில்ல. சும்மா சாதாரணமா நேத்து முந்தா நேத்து அரசியல் கத்துக்கிட்டவங்களாம் கூட ஆனா இதெல்லாம் பார்த்தா நம்புற மாதிரியா இருக்குது, இது கூட்டணிக்காக அவங்க பண்ற சில விளையாட்டுகள், ஆஹ் திமுகவுக்கு லைட்டா ஆட்டம் காட்டுறாங்க, ஆஹ் அவங்களுடைய பேர வலிமையை ஏத்திக்கிறதுக்காக பண்ணினுக்கிறாங்க, இதெல்லாம் பேசுறதுக்கு என்ன இருக்குது, கண்டுக்காதீங்க விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நார்மல் ஆடியன்ஸே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா அதிமுக சைட்ல இருக்கிறவங்களே ஆஹ் நம்மளை இன்வைட் பண்ற மாதிரி அவங்க சொல்றது இதெல்லாமே அவங்க மைலேஜ் ஏத்திக்கிறதுக்கு தான், கண்டுக்காதீங்க கண்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி அதிமுக காரங்களும் கண்டுக்காம போயின்னு. இப்படியாக இருக்கக்கூடிய சூழல்ல ஒரு சின்ன ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது நம்முடைய சிறுத்தைகள் வட்டாரத்துல ஏற்பட்டுருச்சு. என்னடா அது, ஒரு ஒரு சீரியஸான ஒரு மேட்டரை ஒரு பயங்கர சமூக நல நோக்கத்தோடு ஒரு புரட்சிகரமா செய்யறோம் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம், ஒரு பையன் நம்ப மாட்டேங்கிறான் அப்படிங்கிற ஒரு டென்ஷன்ல அவங்க ஏற்கனவே இருந்துட்டு இருந்த அந்த சூழல்ல மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர், அவர்கிட்ட ஒரு பிரஸ் மீட்ல ஊடகவியலாளர்கள் கேட்கறாங்க. கேட்கும்போது இந்த மாநாட்டுக்கு நீங்க போவீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அவரு அவர் ஐடியாலாம் கரெக்டா தாங்க பண்ணியிருக்காரு, எங்க அண்ணன் ஐடியாவெல்லாம் நல்ல யோசனை தான், அவருடைய நோக்கம் நல்ல நோக்கம் தான், ஆனா பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வேற மாதிரி சொல்லிட்டாரு. அதாவது திமுக கூட்டணியிலே இருந்துகிட்டு இவங்களோடய பயணிச்சுக்கிட்டு எப்படி இவரு மது கடையை மூடிடுவாரு, எப்படி இவரு மது ஒழிச்சிருவாரு, இதெல்லாம் என்ன கதை இது? இவரு திமுக கூட்டணியிலிருந்து வாங்கி கொடுத்த ஒவ்வொரு ஓட்டும் அது ஒத்த ஓட்டா இருந்தாலும் மதுவுக்கு ஆதரவான ஓட்டு தானே, எங்க இருந்து போயிட்டு இவரு அதை போயிட்டு நிறுத்திட்டு போறாரு? அதனால வந்து இதெல்லாம் ஆகிற கதை இல்லை, விடுங்க. எங்க அவருக்கு திராணி இருக்குதா? அதாவது மதுக்கடைகளை நிரந்தரமாக மூடுவோம்னு சொல்ற கட்சி கூட தான் நாங்க கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு அந்த மாநாட்டுல பேசுறதுக்கு எங்க அண்ணனுக்கு தைரியம் இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டு விட்டாரு. என்னன்னு தெரியலீங்க, முன்னெல்லாம் கொஞ்சம் விசிக்கானா கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவாரு. இப்ப அந்த ரீசெண்டா அந்த கவிதை போட்டி ஒண்ணு நடத்துனாங்கல்ல அவருடைய பிறந்தநாள் விழால, அதான் தலையில பூவெல்லாம் கொட்டி அவரை பயங்கரமா கொண்டாடும் போது ஒரு கவிதையை வாசிச்சாங்க பாருங்க. அதுக்கப்புறம் இருந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு போல இருக்குது விசிகாவை. இப்படியாக ஏற்கனவே ஒரு விதமான ஃப்ரஸ்ட்ரேஷன்ல என்னையா இது நம்ம மது ஒழிக்கிறன்ற ஒரு பையன் நம்ப மாட்டேங்கிறான் அப்படின்ற டென்ஷன்ல இருந்துட்டு இருந்த அந்த நேரத்துல இவர் கூடுதலா உள்ள குறுக்க பூந்து, ஏ யாரும் நம்பாதீங்கப்பா, இதெல்லாம் சும்மா பொய் விளையாட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு பேட்டியை கொடுத்துட்டாரு பாருங்க. இதுல சரியான டென்ஷன் ஆயிட்டாங்க. யோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்கு தள்ளப்பட்டுட்டாரு எங்க தோழர். அப்படியாக இருந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா நம்ம வன்னிக்குட்டி வன்னிக்குட்டி கிட்ட ஒரு பேட்டி, யாரு அப்படின்னா அவங்க ஆளுங்களே தான், அவங்களுக்குள்ளே செட்டப் பண்ணிட்டு பேட்டி எடுக்கிற மாதிரியான ஒரு பேட்டின்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேட்டியில இன்டென்ஷனலா ஒரு கொஸ்டினை உருவாக்கி கேட்கறாங்க, உங்களுடைய இந்த மாநாட்டுக்கு சீமான் அவர்களை அழைப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. வன்னியரசு அவர்கள் ஆஹ் எதுக்கு இது வந்து மது ஒழிப்பவர்களுக்கான மாநாடு, மது ஒழிப்பிற்கான மாநாடு, மது குடிப்பவர்களுக்கான மாநாடு இல்லையே. மது குடிப்பவர்களுக்கான மாநாடு எதனா நடந்தா வேணா பரிசீலனை பண்ணலாம். அவர் எப்பயுமே குடிச்சிட்டு போதையில தானே இருக்காரு. அவருடைய வாய்ஸ் நோட்லாம் ஆடியோலாம் கேட்டீங்களா, அதெல்லாமே வந்து போதையில தான் இருக்குது. அதாவது மது ஒழிப்பு பேசணும்னா அதுக்கு ஒரு தகுதி இருக்கணும். நான்லாம் வாழ்க்கையில மதுவை தொட்டதே கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் இஷ்டத்துக்கும் அவர் பாட்டுக்கு பேசி வச்சிருந்தாரு. குடிச்சு குடிச்சே ஒருவேளை மது ஒழிப்பார் போல இருக்குது சீமான் அப்படின்லாம் கூட பேசி வச்சிருந்தாரு. அந்த காணொலியை பார்த்துட்டு சும்மா பேசாம போயிருந்திருக்கலாம், அப்படி வார்த்தையை பேசி வேற வச்சிட்டாரா. அது பேசுனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்க சும்மாவே தபலா வாசிப்பாங்க வன்னி குட்டி அப்படின்னா. இப்படி ஒரு விஷயத்தை அவர் பேசின உடனே அப்படி சர்ற மாதிரியே அவருக்கான பதிலடிகள்லாம் கீழே ஆதாரபூர்வமாக அவங்களுடைய பூர்வீகத்திலிருந்து எடுத்து போட்டு கேள்விகள் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இதுல ஒரு மேட்டர் நான் ஒண்ணு கேள்விப்பட்டேங்க. அதாவது வன்னிக்குட்டி அவர்கள் அந்த பாயிண்ட் பேசிட்டு இருக்கும்போது நான்லாம் என் வாழ்க்கையில தொட்டதே கிடையாது அப்படின்னாரு இல்லையா. அதை வெரிஃபை பண்றதுக்காக நான் சில பேர்கிட்ட விசாரிச்சேன். ஆஹ் வன்னிக்குட்டி அவர்களே சில ஆண்டுகளாகவே தெரிஞ்சவங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம் தான் நமக்கு புரியல. இல்ல டீட்டெயிலா சொல்லுங்க பரவாயில்ல நான் கேட்கறேன் அப்படின்னா ஆஹ் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்களால சிரிப்பை கண்ட்ரோல் பண்ண முடியல. எதுக்கு சிரிச்சாங்கன்னு எனக்கு இப்ப வரைக்குமே ஒண்ணுமே புரியலைங்க. இப்படியாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல பாத்தீங்கன்னா வன்னிக்குட்டி எதுக்காக சம்பந்தமே இல்லாம இப்ப நாம் தமிழரை அட்டாக் பண்ணாரு. இப்ப நாம் தமிழர் வந்து நாங்க வரோம், நீங்க மாநாடு நடத்துறீங்க, எங்களை கூப்பிடாம இருந்துடாதீங்க, எங்களை கூப்பிடுங்க, நாங்க கலந்துக்கிறோம்னு சொல்லி யாருன்னா கேட்டாங்களா? அண்ணன் சீமான் அவர்கள் கேட்டாரா? இவங்க கூப்பிட்டாலுமே அவங்க போக போறதுல இதுதான் ரியாலிட்டியா அப்படின்னா இவங்க இருக்கிற கூட்டணி எப்பேற்பட்ட கூட்டணி, அந்த கூட்டணியில இருந்துகிட்டு எதுக்கு அவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்ட்டு நாம் தமிழர் வட்டாரத்துக்கு நல்லாவே தெரியும். அதனால அதுக்கு நம்ம தான் ஊறுகாயான்னு கண்டிப்பா அவங்க போக மாட்டாங்க. அப்படின்னும் போது என்னமோ அவங்க வரேன் வரேன்னு சொல்லி வாலண்டியரா கேட்ட மாதிரியும், இவர் வந்து நீங்கள்லாம் வந்தா சரிப்பட்டு வராது, அதெல்லாம் மது ஒழிப்புக்கு நாங்கெல்லாம் ரொம்ப சீரியஸா மதுவை எதிர்ப்பவர்கள் நடத்துகிற ஒரு மாநாடு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிற அப்படி வன்னிக்குட்டி. வன்னிக்குட்டி எனக்கு என்னமோ ஒரு சந்தேகம் வருது. அதாவது இது வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு போட்ட ஸ்கெட்ச் மாதிரி தெரியல, ஆஹ் எங்க தோழர் திருமா அவர்களுக்கு போட்ட ஸ்கெட்சா இருக்குமோ. அதாவது கோபம் வன்மம் பூரா எங்க தோழர் மேல வச்சுக்கிட்டு அதை அவர் மேல காட்ட முடியாம தான் அண்ணன் சீமான் அவர்கள் மேல காட்டுறா அப்படியோ அப்படின்னு தோணுது. என்னன்னா இவரு தான் இவர் விசிகால இருக்காரா இல்ல ஆல்ரெடி திமுக ஐக்கியம் ஆயிட்டாரா அப்படின்னு நமக்கு தெரியல. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருந்தோம்ல, சிறுத்தை இல்ல ரெண்டு கலர் இருக்குது, ஒன்னு நார்மல் கலர்ல இருக்கிற சிறுத்தை, இன்னொன்னு வந்து கரும்புள்ளி செம்புள்ளி கலர்ல இருக்கிற சிறுத்தை, கருப்பு சிவப்பு colour combination, black and red dotted panthers அப்படின்னு சொல்லி ஒரு குரூப் இருக்குது. அந்த கேட்டகரியில வராரோ நம்ம வன்னிக்குட்டி, உண்மையிலேயே ஒரு விசிகா தானா இல்ல திமுக தானா அப்படிங்கிற மாதிரியான டிபேட் வேற ஓடிட்டு இருக்கிற ஒரு இந்த சூழல்ல அவருக்கு ஒரு கோவம், பயங்கரமான கோவம். ஒரு வேளை எல்லாம் நல்லா போயிட்டு இருக்குது, ஒரு ஸ்மூத்தா போயிட்டு இருக்குது, அது ரெண்டு சீட்டு கொடுக்குறாங்களா மூணு சீட்டு கொடுக்குறாங்களா வாங்கிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு திமுக கூட்டணியிலே இருப்போமா, அதை விட்டுட்டு இப்ப எதுக்கு இந்த மாநாடு எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒருவேளை டென்ஷன்ல இருந்திருந்து அதை அவர்கிட்ட நேரடியா காட்ட முடியாம பதிலுக்கு சீமான் அவர்கள் மேல காட்டி நாம் தமிழர் வட்டாரத்துல நம்ம பேராசான வாழ்த்து மலையில நனைய வச்சிடலாம், அதுக்கு வந்து நம்ம அவரை சீன்னா தான் கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஏதாச்சும் ராஜதந்திரம் பண்ணிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகமும் வருதுங்க. இன்னொரு சந்தேகமும் வருது. இப்படி ஏதாச்சும் பண்ணா பாத்தீங்கன்னா கரெக்டா ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பேட்டி கொடுக்கறதுக்கு வந்துருவாரு. வழக்கமா இவரு தேவையில்லாம எக்ஸ்ட்ரா வாய் விட்டாங்கன்னா அவர் கரெக்டா என்ட்ரி கொடுப்பாரு. அவர் வந்து எங்க தோழருடைய பூர்வீகத்தெல்லாம் எடுத்தாருன்னா அது கேட்கறதுக்கு அப்படி பயங்கர ஃபேமஸா பயங்கர அப்படி புகழ்பெற்று பரவும் தமிழ்நாடு முழுக்க. ஏற்கனவே பரவி இருக்குது, நம்ம அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதுதான் ஒருவேளை வன்னிக்குட்டியோட நோக்கமா இருக்குமோ, நான் இப்படி ஒரு பேட்டி கொடுக்கணும், அதை பார்த்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து வேற ஒரு பேட்டி கொடுக்கணும், அந்த பேட்டியில நம்ம பேராசனுடைய அருமை பெருமைகளை பழங்கால வரலாறுகளை ஒட்டுமொத்த கௌரவத்தையும் தூக்கி போட்டு அவரு நார் அடிக்கணும், அதை பார்த்து எங்க பேராசான் மனசுக்குள்ள குலுங்கி குலுங்கி அழுகணும், அதை பார்த்து இந்த வன்னிக்குட்டி ரசிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பிளான் ஏதாச்சும் போட்டுதான் இப்படி ஒரு ரூட்டை பிடிச்சிருப்பாரோ இப்படி ஒரு பேட்டி கொடுத்திருப்பாரோன்னு ஒரு சந்தேகம் வருது. அது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஃபைனல் டச்சா ஒரு பாயிண்ட்டை நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதாவது வன்னிக்குட்டி, இப்பதான் நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு பேட்டி ஒண்ணு பார்த்தேன். நம்ம காமாட்சி, ஆமா காமாட்சி நாயுடு அவர்கள், உங்க நீங்க திமுகவா விசிகாவா? விசிகா தான் இல்லையா, அபிஷியலி விசிகா அப்படின்னும் போது உங்களுடைய கூட்டணி கட்சியில ரொம்ப இணக்கமாக ரொம்ப முக்கியமான திமுகவாக முன்னணியில் நின்று சண்டை செய்கிற ஒரு முக்கியமான ஒரு ஆட்டக்காரர், ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி, திமுகவுக்காக ஊடகத்துல போராடக்கூடிய ஒரு போராளி யாரு? நம்ம காமாட்சிகாரு. அவரு விசிகாவுடைய இந்த மது ஒழிப்பு மாநாடு பத்தி ஒரு கருத்து முந்தா நேத்து தான் வன்னிக்குட்டி என்ன சொல்லியிருக்காப்ல அப்படின்னா, ஆமா இவங்க வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறதுக்கு இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? ஏன் விசிகாலாம் யாருமே குடிக்கிறதே இல்லையா? நான் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க, பெட்டு கட்டிருக்காரு வன்னிக்குட்டி. பெட்டு என்ன பெட்டு தெரியுமா? அதாவது அக்டோபர் ரெண்டாம் தேதி விசிகா சார்பில் நடத்துற அந்த மது ஒழிப்பு மாநாட்டுல கலந்துக்கக்கூடிய சிறுத்தைகள்ல ஐம்பது சதவீதம் பேர், அதாவது ஒரு லட்சம் பேர் கலந்துக்கிறாங்கன்னா அதுல ஐம்பதாயிரம் பேர் மினிமம் ஐம்பது சதவீதம் பேராச்சும் குடிச்சிட்டு தான் வருவாங்க. அன்னைக்கு ஒயின் ஷாப் இத்தனைக்கு லீவு பண்ணிக்கிட்டு அக்டோபர் ரெண்டு லீவாவே இருந்தாலும் சரி, காமாட்சிகாரு கான்பிடண்டா சொல்றாரு, பெட்டு ஐம்பது சதவீதம் பேர் வந்து விசிகாரங்க குடிச்சிட்டு தாங்க அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கே வருவாங்க. அப்படி மட்டும் குடிச்சிட்டு வரலன்னா இந்த காமாட்சி இந்த ரெண்டு காதையும் அறுத்துக்கிறேன், அடுத்த நாள்ல இருந்து இந்த காமாட்சி ரெண்டு காது இல்லைன்னு நீங்க நினைச்சுக்காங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. உண்மையிலேயே வள்ளுவம் வலைக்காட்சியில ஒரு பேட்டி, அந்த பேட்டியில அவர் பேசும்போது இப்படியே பெட்டு கட்டியிருக்காரு, ரெண்டு காதை பணயமாக வச்சிருக்காரு உங்களை நம்பி, அதாவது பிப்டி பர்சன்டேஜ் கட்டாயமா நீங்க கண்டிஷனா குடிச்சிட்டு தான் வருவீங்க அப்படின்ட்டு காமாட்சி அவர்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு அவங்கள பத்தி தெரியுங்க, பல வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கிறேன், எனக்கு தெரியாதா விசிகாவை பத்தி அப்படின்னு சொல்லி கான்பிடண்டாக சொல்லுகிறார். இப்படியாக இருக்கிறது உங்களுடைய லட்சணம்.
எப்படியோ மனசுல வந்து எங்க தோழர் மேல பூரா வன்மத்தை வச்சுக்கிட்டு அதை அவர் மேல காட்ட முடியலன்னு சொல்லி அப்படியே லைட்டா அப்படியே அண்ணன் சீமான் அவர்கள் மேல காட்டிட்டீங்க வன்னிக்குட்டி. வாழ்த்துக்கள். சரி, எல்லாம் இருக்கட்டும். லாஸ்டா ஒரே ஒரு சேலஞ்சு. அவரு காமாட்சி ஒரு டைப் ஆஃப் சேலஞ்சு பண்ணாரு, ரெண்டு காதை பெட்டு கட்டினாரு. நான்லாம் எதையும் பெட்டு கட்டல, சேலஞ்சு மட்டும் பண்றேன். ஏன்னா கண்டிப்பா நீங்க செய்ய மாட்டீங்க அப்படின்னு தெரியும். ஒன்றும் இல்லை, மது ஒழிப்பு மாநாடு தான். அது என்ன சொல்றீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னதை நிறைவேத்துங்க அப்படின்னு சொல்லி நாங்க வலியுறுத்துறோம் அப்படின்ற அந்த இடத்துக்கு போறீங்க. அதாவது இங்க இருந்து டைம் டிராவல் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு போறீங்க. நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு உங்க கூட டைம் டைம் டிராவல் பண்ணி அப்படி நாங்களும் கூட வந்துடுறோம். ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்க தோழர் பேசின ஒரு பேச்சு,
தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு முதலமைச்சர் என்று சொல்வதற்கு பதிலாக தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருப்பவர் ஒரு சாராய வியாபாரி என்று சொல்லலாம்.
உண்மையிலேயே திராணி இருந்தா விசிகா வந்து பயங்கர துணி உள்ள கட்சி, கூட்டணியிலே இருந்தாலும் நாங்கெல்லாம் பயங்கரமா கேள்வி கேட்போம் அப்படின்லாம் நீங்க வந்து இப்படி பேசிக்கிறதெல்லாம் உண்மை, அதெல்லாம் வந்து டுபாகூர் கிடையாது, உருட்டுறது கிடையாது, உண்மைதான் அப்படின்னா
தமிழ்நாடு முழுவதும் சாராய கடைகளை திறந்து வைத்துவிட்டு சாராய வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார் ஒருவர். அவருக்கு பெயர் தமிழ்நாட்டில் முதலமைச்சர்.
இந்த கோர்ஸ்ல இந்த மாதிரி, அது குறிப்பா இந்த குறிப்பிட்ட வார்த்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. அந்த வார்த்தைய தைரியம் இருந்தா ரெண்டாம் தேதி மாநாட்டுல பேசிருங்க, உண்மையிலே நீங்க மது ஒழிப்பு போராளிகள் தான் அப்படின்னு சொல்லி ஓரளவுக்கு, அதாவது கூட்டணி பத்திலாம் நீங்க கவலைப்படாம, அரசியல் பத்திலாம் கவலைப்படாம, ஆஹ் மக்களுக்காக மது ஒழிப்புக்காக நீங்க வந்து பயங்கர உக்கரமாக அறச்சீற்றம் கொண்டு போராடக்கூடிய ஒரு அமைப்பு தான் அப்படின்னு சொல்லி மக்கள் நம்பிடுவாங்க. அந்த டைலாக முடிஞ்சா பேசிருங்க, பாத்திரலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.